இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் வாய் இருக்கு அப்படின்னா எல்லாருமே இதை பேசணும். நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குது, கல்கட்டாவில் இப்படியெல்லாம் இஷ்யூ நடந்திருக்கு, கிருஷ்ணகிரி ஸ்கூல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல? என்சிசி ட்ரெயினர் பொம்பளை பிள்ளைகளை என்சிசி கேம்புக்குன்னு அனுப்பி கூடவே லேடி ஸ்டாஃபும் போயிருக்கிறாங்க. 2 மணி இரவுக்கு பிள்ளையை எழுப்பி அபியூஸ் பண்ணியிருக்கான். அடுத்த நாள் போய் வலிக்குதுன்னு சொல்லியிருக்கா டீச்சர் கிட்ட. டீச்சர் சொல்லியிருக்காங்க, பப்பாளி பழம் சாப்பிடு, அண்ணாச்சி பழம் சாப்பிடு. என்ன மாதிரி ஆசிரியர் நீங்க? பிறகு இப்ப 13 பேர் ஜெயில இருக்காங்க. என்ன நம்பிக்கையில பிள்ளைகளை தங்குவதற்கு வெளியில அனுப்பக்கூடிய நிலைமை இருக்குது? பேரண்ட்ஸ்க்கு தெளிவுபடுத்த வேண்டிய மிகப்பெரிய தேவை இருக்கு. குட் டச் பேட் டச் பத்தி எல்லாம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. இனி அதெல்லாம் தேவையில்லை. Don't touch, பிள்ளைகளை தொடாதீங்க, தாய் தகப்பனை தவிர பிள்ளைகளை தொட்டு பேசாதீங்க. தொட்டு தொட்டு யாராவது பேசினா என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்லித்தர வேண்டிய நிலைமையில இன்னைக்கு இருக்கு. அந்த பிள்ளை டோன்ட் டச்ன்னு வலிமையா சொல்லியிருந்திருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை சந்திக்கும் போது அவ எப்படி அதை மறந்து வெளியே வருவா? இல்ல, ஒரு பக்கம் இந்த மாதிரியான அபியூஸ் அண்ட் மர்டர், இன்னொரு பக்கம் சர்வ சாதாரணமாக வழிகேடு. சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்ல, தொடர்ந்து சமூகத்தை கவனிச்சு கொண்டு தொடர்ந்து பரப்புரை களத்துல இருக்கிறதுனால சொல்றேன், சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, கல்யாணமாகி 2-3 பிள்ளைகள் பிறந்திருந்தா கூட எவனோ ஒரு இப்லீஸ் வந்து சாப்பிட்டியா சாப்பிட்டியாடா தங்கம், அன்பான வார்த்தைகள், நீ இல்லைன்னா உன்னை பார்க்காம நான் எப்படி இருப்பேன். இங்க கணவர் அதை சொல்ல மாட்டேங்கிறார், சாப்பிட்டியாடா தங்கம்னு போன் பண்ணி கேட்க மாட்டேங்கிறார். அவளுக்கு ஒரு ஏக்கம் உள்ள ஏதோ ஒரு இதயத்தின் பகுதியில கணவர் நம்மளை கரிசனமா பேச மாட்டேங்கிறாரே, அன்பான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டேங்கிறாரேன்னு ஒரு கவலை. எவனாவது ஒரு இப்லீஸ் குறுக்குல வந்து ஏண்டா தங்கமயிலு அப்படின்னா பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு அவன் கிளம்பி அவன் பின்னாடி போயிடுறான். 30 நாள் பணம் இருக்கிற வரைக்கும் வச்சிருந்து பிறகு அவளை வித்துட்டான். அவன் ஒரு இப்லீஸ். டெல்லியில தூக்குல தொங்குனான். இவையெல்லாம் நடக்கிறது. அப்ப என்ன செய்யறது? சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, ஒழுக்கத்தை பற்றி கற்பிக்க வேண்டிய கடமை பெரியவங்களுக்கும் சேர்த்து சொல்ல வேண்டிய நிலைமையில வழிகேடுகளின் சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு சப்போர்ட்டா டிவி, இதுக்கு சப்போர்ட்டா சினிமா, இதுக்கு சப்போர்ட்டா மீடியா, இதுக்கு சப்போர்ட்டா எல்லா முற்போக்குன்ற பேர்ல பிரச்சாரகர்கள்.
அப்ப இவங்க இவ்வளவு ஃபோர்ஸா ஒரு வேலையை செய்யறாங்கன்னா அல்லாஹ்வின் நல்லடியார்களாகிய நாம் எவ்வளவு ஃபோர்ஸா வேலை செய்யணும்? நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் நம்ம எல்லாருக்கும் அவ்வளவு முக்கியமான கடமை இல்லையா? இப்போ ஒரு பேப்பர் பேனாவை கொடுத்து கடந்த வாரம் எல்லாம் என்ன நன்மையை விதைச்சோம், தீமையை தடுத்தோம், ஒரு லிஸ்ட் போடுவோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கிட்ட எத்தனை கீ நோட்ஸ் இருக்கு? ஒரு 20 பாயிண்ட் வருமா? ஒரு 20 நன்மையை விதைச்சு ஒரு 20 தீமையை தட்டி விட்டுருக்கோம். ஒரு 20 பாயிண்ட் எல்லாருக்கும் வந்திருக்கணும். என்கிட்ட ஒருத்தி கவலையா பேசிக்கிட்டு இருந்தா, ஆறுதல் சொன்னேன். நன்மையை விதைச்ச காரியம்தான். யாரோ ஒருத்தர் காசு இல்லைன்னு சொன்னாங்க, என்கிட்ட இருந்ததை கொடுத்தேன், அல்லாஹ் போதுமானவன்னு சொன்னேன். நன்மையை விதைச்சதுதான். ஆறுதல் சொல்வது என்பதே நன்மையை விதைக்கக்கூடிய பெரிய காரியம்தான். ஆனா அதை கூட கேட்கறதுக்கு மனசு இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கோம்.